உங்களுக்கு தூக்கத்தில் ஜொல்லு வடியும் பழக்கம் இருக்கா? தொடர்ந்து வந்தால் இந்த அறிகுறியா கூட இருக்கலாம், கவனிக்காம விட்டுடாதீங்க. தூக்கத்தின் போது வாயில் ஜொல்லு வடிவது பரவலாக காணப்படும் நிலையாக இருந்தாலும் தொடர்ந்து நிகழ்வதற்கு பின்னால் சில உடல்நல காரணங்கள் இருக்கக்கூடும். குறிப்பாக வாயை மூடாமல் தூங்கும் பழக்கம், வாயின் வழியாக சுவாசிப்பது போன்றவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. மூக்கு தடைகள் இது போன்ற பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கலாம். மூக்கில் அடைப்பு ஏற்பட்டிருந்தால் நம் உடல் வாயின் வழியாக சுவாசிக்க தொடங்கும். இதனால் தூக்கத்தில் வாயை திறந்த வண்ணம் வைத்திருப்பதாலேயே ஜொள்ளு வெளியேறுகிறது. மேலும் நாக்கின் நிலை மாற்றமும் இதில் முக்கியமான ஒன்று. சிலர் பக்கமாக உறங்கும் போது நாக்கு பின்னோக்கி சரிந்து வாயை திறந்து விடுகிறது. இதனால் வாயின் வழியாக வெளியேறும் ஜொள்ளு கன்னத்தில் தெளிவாக தெரிகிறது. சில மருந்துகள், குறிப்பாக மன அழுத்தத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும் மருந்துகள் அல்லது சில தூக்க மருந்துகள் உடலில் அதிகப்படியான சளி சுரப்பை தூண்டக்கூடும். இது வாயில் ஜொள்ளு வடிதலை அதிகரிக்க காரணமாகிறது. உங்கள் தூக்க நிலையை பொறுத்து பக்கமாக படுப்பது, வயிற்றுக்கு புறமாக படுப்பது போன்றவை இதற்கும் காரணமாக இருக்கக்கூடும். பக்கமாக உறங்கும் பழக்கம் வாயிலிருந்து சுரக்கும் ஜொல்லை வெளியில் விடும் வாய்ப்பை அதிகரிக்கிறது. நரம்பியல் சிக்கல்களும் இதை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக ஸ்ட்ரோக், பார்க்கின்சன் நோய் போன்றவை வாயை கட்டுப்படுத்தும் நரம்புகளை பாதிப்பதால் வாயை மூட இயலாமல் ஜொல்லு வெளியேற வாய்ப்பு ஏற்படுகிறது. சில நேரங்களில் நம் உணவு பழக்கங்களும் காரணமாக இருக்கலாம். அதிக காரம், மசாலா, எண்ணெய் கொண்ட உணவுகள் இரவில் சாப்பிடப்படும் போது வாயில் சளி சுரப்பை தூண்டும். இதனால் தூக்கத்தில் ஜொள்ளு சுரந்து வெளியேறும். இதனை தவிர்க்க நாள்தோறும் தூக்க முறையை மாற்றி அமைக்க வேண்டும். சரியான மெத்தை, தலையணை, தூக்க இடைநிலை ஆகியவை வாயை மூடிய நிலைக்குள் வைக்கும் வகையில் இருக்க வேண்டும். அதே சமயம் மூக்கு வழியாக சுவாசிக்க உதவும் சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். இந்த நிலை தொடர்ந்து ஏற்படுமானால் அது ஒரு ஆழமான உடல்நல காரணமாக இருக்கலாம் என்பதால் மருத்துவ நிபுணரின் ஆலோசனையை பெறுவது கட்டாயம். அது உங்கள் நரம்பியல் நிலைமையா அல்லது சுவாச பாதை பிரச்சனையா என்பதை கண்டறிந்து நேர்மையான தீர்வு காண முடியும். இதற்கு கூடுதலாக இரவுக்கு முன்பாக அதிக தண்ணீர் குடிப்பதோ, வாயில் எப்போதும் ஈரப்பதம் இருக்கக்கூடிய நிலை ஏற்படுத்துவதோ கூட ஜொள்ளு சுரப்பை தூண்டும். எனவே தூக்கத்திற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன் எந்த ஒரு பானத்தையும் தவிர்ப்பது நன்மையை பயக்கும். மருத்துவ ரீதியாக சளிவரி ஹைப்பர் சிக்ரேஷன் எனப்படும் நிலை சிலருக்கு இருக்கலாம். இது ஒரு சுவாச கோளாறு, நோய்கள் அல்லது சில மருந்துகள் உண்டாக்கும். இதற்கு சிறந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படுகிறது.